தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒருகை தடிமேல் வரமகளிர் நகையாடி. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒருகை தடிமேல் வரமகளிர் நகையாடி. தொண்டு கிழவன் இவனாரென இருமல் கிண்கிணன முன்முறையே குழற விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி. வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமே ஒரு வேதனையும் இல் மைந்தருடைமை கடனே தினமுடுக துயர் மேவி. மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவமலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். இந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் வருக எனதார் உயிர் வருக அபிராமா. இங்கு வருக அரசே வருக முலை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகழ வருமாயன். சிந்தை மகிழ மருகா குறவரில வஞ்சி மருவும் அழகா. சிந்தை மகிழ மருகா குறவரில வஞ்சி மருவும் அழகா. அமர சிறை சிந்த அசுர கிளை வேரொடு மடிய அடுதீரா. திங்களரவு நதி சோடிய பரம தந்த குமராலயே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. சிந்தை மகிழ மருகா குறவரில வஞ்சி மருவும் அழகா. சிந்தை மகிழ மருகா குறவரில வஞ்சி மருவும் அழகா. அமர சிறை சிந்த சுரக்கிளை வேரொடு மடிய அடுதீரா. திங்களரவு நதி சூடிய பரமர் தந்த குமராலயே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. திங்களரவு நதி சூடிய பரம தந்த குமராலயே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே.